சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், எந்நேரத்தில் மும்முனை தாக்குதலை எதிர்கொள்ளும் இஸ்ரேல், போர் முனையை திறந்துள்ள ஈரான் ஹிஸ்புல்லா. Hack செய்யப்பட்ட கூகுள் மேப் லெபனானில் இருப்பது போல் காட்டியதால் பீதியில் இஸ்ரேல் மக்கள். இரண்டரை கோடி பெறுமதியான அமெரிக்க உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்திய ஹவுதிகள். மாணவர்கள் புரட்சி, ராணுவம் கெடு, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா, வெளிநாட்டிற்கு தப்பியோட்டம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு ஒன்றாக இணைந்து எந்நேரத்திலும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்று ஜி செவன் உறுப்பு நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மூன்று பெயரிடப்படாத ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளுடன் ஒரு மாநாட்டிற்கு அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா மீது தூதரக அழுத்தம் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த மாநாட்டில் தாக்கத்தை கட்டுப்படுத்துவது பிராந்தியத்தில் ஒரு பரந்த போரை தடுக்க சிறந்த வாய்ப்பு என்று ஆண்டனி பிளிங்கன் வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் இத்தாலியில் வெளியுறவு மந்திரி அண்டோனியா தஜானி ஜி செவனில் உள்ள அவரது சகாக்கள் மத்திய கிழக்கில் தற்போதைய மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரையும் தீவிரப்படுத்த வழிவகுக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். லெபனானில் தொடங்கிய நெருக்கடியின் பரந்த பிராந்திய பரவலுக்கு வழிவகுக்கும் சமீபத்திய நிகழ்வுகளானது மேலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறுகின்றார். அத்துடன் ஜி செவன் கூட்டத்தின் அறிக்கையில் காசாவில் போர் நிறுத்த உடன்படிக்கையை முடித்து அங்கு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்கவும், அதேபோல் பலஸ்தீன் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை தீவிரப்படுத்துவதில் ஜி செவன் நாடுகளின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த ஜி செவன் நாடுகளாக America, England, Canada, Germany, France, Italy மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மத்திய கிழக்கில் ஜிபிஎஸ் சிஸ்டம் Hack செய்யப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அச்சமடைந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் லெபனானில் இருப்பது போல் காட்டப்பட்டதால் கடும் பீதி ஏற்பட்டுள்ளது. முன்னதாக ஈரான் தாக்குதல் காரணமாக ஜிபிஎஸ் சிஸ்டங்களை நிறுத்தி வைத்திருந்ததாக இஸ்ரேல் கூறியது. இருப்பினும் தற்போது ஏற்பட்டுள்ள கோளாறுகள் குறித்து விவாதித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மீது கடந்த ஏப்ரல் முதல் ஈரான் நடத்திய தாக்குதல் அமெரிக்காவின் உதவியுடன் முறியடிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை அதைவிட பலமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்த உள்ளதாக போர் ஆய்வு நிறுவனங்கள் கூறுகின்றன. இஸ்ரேல் தரப்பு சொந்த மண்ணில் தாக்குதலை தடுக்கும் நோக்கில் ஈரான் மீது முன்கூட்டியே தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அழைப்பு விடுத்த அவசர கூட்டம் ஒன்றில் நாட்டின் முதன்மை உளவு அமைப்புகளான மொசாட் மற்றும் சின்பெட் ஆகியவற்றின் தலைவர்களும் பாதுகாப்பு அமைச்சர், ராணுவ தளபதி ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். கடந்த முறை ஈரான் மட்டுமே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இம்முறை பல முனைகளிலிருந்து தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்படலாம் என்றே கூறப்படுகின்றது. கடந்த முறை இஸ்ரேலினை எச்சரிக்கும் தாக்குதலினை மட்டுமே ஈரான் மேற்கொண்டது. இதனால் இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த முறை குறிப்பிடத்தக்க சேதத்தினை ஏற்படுத்துகின்ற தாக்குதல்களை ஈரான் மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதனால் அமெரிக்காவின் மத்திய கட்டளை அமைப்பு தளபதிகள் இஸ்ரேலுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். ஜூலை முப்பதாம் தேதி ஹிஸ்புல்லாவின் ராணுவ தளபதி ஒருவரை இஸ்ரேல் படுகொலை செய்த நிலையிலேயே இந்த நெருக்கடி மேலும் அதிகரித்திருக்கிறது. அத்துடன் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதும் இஸ்ரேல் மீதான கோபத்தை மேலும் அதிகரிக்க செய்துள்ளது. ஈரான் கூடிய விரைவில் எந்நேரத்திலும் தாக்குதல் நடத்தும் என்பதனால் இஸ்ரேலியர்கள் பீதியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவின் மிகப்பெரிய பலம் அதன் உளவு கட்டமைப்புகளாகும். இதற்காக அமெரிக்கா நம்பியுள்ள மிக முக்கியமான ஆயுதம் எம் கியூ நைன் ரீப்பர் விமானங்களாகும். வழக்கமாக விமானங்கள் முப்பதாயிரம் முதல் நாற்பத்தி இரண்டாயிரம் அடி உயரம் வரை பறந்து செல்லும். ஆனால் இந்த எம் கியூ நைன் ரீப்பர் உளவு விமானங்கள் ஐம்பத்து ஐந்தாயிரம் அடி உயரம் வரை பறந்து செல்லும் தன்மை கொண்டவை. சுமார் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து வானத்திலேயே பறக்கும் வகையில் எரிபொருள் திறன் கொண்டவை. எதிரிகளின் நிலைகளை தெளிவாக புகைப்படம் எடுத்து அனுப்புகின்ற வசதி இந்த விமானங்களுக்கு காணப்படுகின்றன. இவற்றினாலேயே அமெரிக்கா இந்த விமானங்களை மலை போல் நம்பியுள்ளதாக ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த விமானத்தின் மதிப்பு முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்திய மதிப்பில் சுமார் இருநூற்று ஐம்பத்தொரு கோடி ரூபாய் ஆகும். இதன்படி ஏமனை உளவு பார்ப்பதற்காக அமெரிக்கா தொடர்ந்தும் இந்த எம் கியூ நைன் ரிப்பர் விமானங்களையே பயன்படுத்தி வந்த நிலையில் அதனை கூர்மையாக கண்காணித்து அவ்வப்போது ஹவுதி படைகள் வீழ்த்தி வருகின்றனர். இதற்காக தரையிலிருந்து வான் நோக்கி தாக்குகின்ற அதிநவீன ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரித்துள்ளதாக ஏமன் ஹவுதிகள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலின் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள செய்தியில் ஏமனின் ஏடன் வளைகுடா பகுதியில் அமெரிக்காவின் எம் கியூ நைன் ரிப்பர் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே இதுபோன்ற ஆறு உளவு விமானங்கள் வீழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த மே மாதம் ஹவுதிகளின் செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி இது பற்றி கூறுகையில், தற்போதைய விமானத்தையும் சேர்த்து இதுவரையில் அமெரிக்க ஏழு உளவு விமானத்தினை இழந்திருக்கின்றது. இதன் ஒட்டுமொத்த மதிப்பு சுமார் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய படைகள் கடந்த அக்டோபர் மாதம் முதல் தினமும் காசா பகுதியில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று பலரை கடுமையாக காயப்படுத்தி வருகின்றன. காசாவின் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ வசதிகளை இஸ்ரேல் குறிவைத்திருப்பது குறிப்பாக பேரழிவை ஏற்படுத்தியது. இஸ்ரேலின் படைகள் மருத்துவர்களையும் மனிதாபிமான ஊழியர்களையும் கொன்றுவிட்டமை பாதிக்கப்பட்ட பலஸ்தீனர்களுக்கு சேவைகளை வழங்குவதை இன்னும் கடினமாக்குகின்றது. இப்போது காசா பகுதியின் பரந்த பகுதிகள் இடிந்து கிடக்கின்றன. சிறிய மருத்துவ வசதிகள் கூட இல்லை மற்றும் பலர் பட்டினியையும் எதிர்கொள்கின்றார்கள். இதனை பலஸ்தீன் ரெட் கிரசன்ட் சொசைட்டியின் தலைவர் அல் ஜசீராவுடன் பேசுகின்ற போது இந்த அழுத்தமான விடயங்களை பற்றி விவாதித்துள்ளதாக கூறுகின்றார். அடுத்து வடக்கு இஸ்ரேல் மீது ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா கூறுகின்றது. ஹஷகரில் உள்ள இஸ்ரேலிய ராணுவத்தின் தொன்னூற்று ஓராவது பிரிவின் படை முகாம்களை ஆளில்லா விமானங்களின் படையணி மூலம் தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறுகிறது. லெபனான் குழு இஸ்ரேலிய வீரர்கள் நேரடியாக தாக்கியதில் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் கூறியது.
இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதலை உறுதிப்படுத்தியது. இது ஒரு ராக்கெட் தாக்குதல் என்று கூறியமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் ஆசிய நாடுகளில், குறிப்பாக இந்தியா மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் பல லட்சம் மக்கள் வேலையை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு கணிப்பு முன்வைக்கப்படுகின்றது. ஒருவேளை மத்திய கிழக்கு நாடுகளில் போர் மூண்டால் இவர்களின் நிலை என்னவாகும் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் இந்தியர்கள் பலர் பணியாற்றி வருகின்றார்கள். குறிப்பாக வளைகுடா நாடுகளில் கிட்டத்தட்ட தொன்னூறு லட்சம் இந்தியர்கள் பணிபுரிகின்றனர். இஸ்ரேல் மற்றும் ஈரான், லெபனான் இடையே போர் வெடித்தால் அதே பிராந்தியத்தில் உள்ள வளைகுடா நாடுகளையும் அது பாதிக்கும் என்று புவிசார் அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதில் இந்தியாவிற்கு பொருளாதார பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இதே நிலைதான் இலங்கைக்கும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போர் பதற்றம் அதிகரித்தால் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளுடனான இந்தியாவின் வர்த்தகமும் பாதிக்கும் என்றே கூறப்படுகின்றது. குறிப்பாக வளைகுடா நாடுகள் அதை சமாளிப்பது இந்தியாவிற்கு பெரும் சவாலாக இருக்கும். இந்தியாவிற்கு எண்ணெய் விற்பனை செய்கின்ற முக்கியமான நாடுகளான சவுதி அரேபியா, ஈரான் ஆகியவை மத்திய கிழக்கில் தான் உள்ளன. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தரவுகளின்படி கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் வளைகுடா நாடுகளில் பணிபுரிகின்றார்கள். இதில் முதல் மூன்று இடங்களில் உள்ள ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் முப்பத்து ஐந்து லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு பேரும், சவுதி அரேபியாவில் இருபத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு பேரும், குவைத்தில் ஒன்பது லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு பேரும் பணிபுரிவதாக அந்த தரவுகள் கூறுகின்றன. உலக வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தரவுகளின்படி வளைகுடா நாடுகளிலிருந்து அதிகமான பணம் அனுப்பப்படுகின்ற நாடுகளில் இந்தியாவே முதலில் உள்ளது. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமாக இந்தியாவிற்கு பணம் அனுப்பப்படுகின்றது. இதில் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தொரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வங்கதேச ராணுவத்தின் கெடுவை தொடர்ந்து பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டதாக சில ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தில் பலி எண்ணிக்கை முன்னூறை தாண்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் போராட்டத்திற்கு மதிப்பளித்து பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அந்த நாட்டு ராணுவம் கெடு விதித்தது. இதனையடுத்து ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்ததாகவும் வெளிநாடு ஒன்றுக்கு தப்பி சென்றதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வங்கதேச ராணுவ அதிகாரிகள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். அந்த நாட்டின் ராணுவ தளபதி நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். மேலும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ராணுவம் அறிவுறுத்தியது. ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய நாற்பத்தி ஐந்து நிமிடம் கெடு விதித்தது ராணுவம். இதனாலேயே வேறு வழியில்லாமல் ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக ஊடக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் தமது பதவியை ராஜினாமா செய்த கையோடு வெளிநாடு ஒன்றுக்கு ஷேக் ஹசீனா தப்பி சென்றுள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. முன்னதாக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக வெடித்த இந்த புரட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.